அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமை இந்த விஷயங்களை கண்டிப்பாக இந்த 3 விஷயங்களை செய்ய மறந்துடக்கூடாது. அதாவது அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நாட்களிலே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை, சூரியன் உதிக்கும் நாட்களிலே சிறந்த நாளும் வெள்ளிக்கிழமை. மேலும் கூறினார்கள், அந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டிருக்காங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலேருந்து அனுப்பப்பட்டிருக்காங்க. மேலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மரணித்ததும் வெள்ளிக்கிழமை, மறும நாள் ஏற்படுவது வெள்ளிக்கிழமை என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்படி ஒரு சிறப்பு மிகுந்த அந்த வெள்ளிக்கிழமையில நம்ம என்னென்ன அமல்களை செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை வந்துட்டாலே நம்ம என்ன செய்யணும், வியாழக்கிழமை மகரிப்புலேருந்தே நம்ம என்ன செய்யணும், நம்மளை தயார் பண்ணிக்கிறணும். வியாழக்கிழமை இருந்தே நம்ம என்ன செய்யணும், அதிக அதிகமாக நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான 3 அமல்களை இன்றைக்கி பார்க்கலாம். நிறைய அமல்கள் இருக்குது, அதில் 3 அமல்களை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து ஓதிக்கிட்டே இருக்கணும். எல்லா நாளும் ஓதலாம், நான் வெள்ளிக்கிழமை ஒரு சிறந்ததாக இருக்குது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து ஓதுகிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு அவர் மீது 10 முறை அருள்மழை பொழிகிறான், 10 பாவங்களை மன்னிக்கின்றான், 10 நன்மைகளை எழுதுகின்றான். அப்போ அல்லாஹ்வோட தூதர்கிட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் உயிரோடு இருக்கிறப்ப சரி, நீங்கள் மரணித்த பிறகு, நான் மரணித்த பிறகும் ஸலவாத்து ஓதுறவரின் முகம் எனக்கு காட்டப்படும். சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு மரணித்தாலும் நம்ம ஓதுற ஸலவாத் அல்லாஹ்வோட தூதர்கிட்ட காட்டப்படும். அந்த ஸலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்திரமா வச்சு நாளைக்கு மறும நாளில் நன்மை தீமை போயிடும் திராசுன்னு நமக்கு என்ன செய்வாங்க, அதை போடுவாங்க. அதனால நம்ம அதிக அதிகமாக வெள்ளிக்கிழமைன்னு இல்லை, மற்ற நாளும் அதிக அதிகமாக ஸலவாத்து ஓதணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதமாக இருக்குது, நம்ம அதிக அதிகமாக ஸலவாத்து ஓதுவோம். இரண்டாவது சூரா காஃப் ஓதுவது. நம்ம எல்லா நாளும் திருக்குரானை ஓதணும், ஒரு நாளாச்சும் திருக்குரானை நம்ம திறந்து பார்க்கணும். 3 விஷயங்களை பார்த்தா தான் நன்மைன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. ஒன்று, தாய் தந்தையை பார்ப்பது. இரண்டாவது, குர்ஆனை ஓதுனாலும் ஓதாட்டி பார்ப்பது. மூன்றாவது, காபத்துல்லாவை பார்ப்பது. அப்படி இந்த குர்ஆன் ஒரு சிறந்த ஒரு குர்ஆன் நம்ம வந்து பெரிய ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைச்ச, நம்ம எல்லா நாளும் ஓதணும். சூரா காஃபை வந்து நம்ம ஓதுனோம்னா நம்மளோட ஒரு வாரம் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுது. மேலும் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து நம்ம பாதுகாப்படுறோம். அடுத்து என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, துவா செய்கிறது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை ஒரு சிறந்த நாள் இருக்குது. அந்த நாளை ஒரு மனிதன் அடைந்து விட்டால், அந்த நேரத்தை அடைந்து விட்டால் அதில் கேட்கப்படும் துவா மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்னாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, எந்த நேரம்னு. அந்த நேரத்தை அல்லாஹ் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறலை. அது எந்த நேரமாக இருந்தாலும் என்ன, நம்ம எல்லா நேரத்துக்கும் நம்ம வக்து வக்து தொழுது அல்லாஹ்ட்ட துவா செஞ்சோம்னா கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளோட துவாவை ஏற்றுக்கொள்வான். வெள்ளிக்கிழமை ஒரு சிறந்த நாளாக இருக்குது. ஆண்கள் வந்து என்ன செய்யணும், நம்ம வீட்டில் உள்ள ஆண்கள் அதாவது மகனாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், உடன்பிறப்பு சகோதரன் நம்ம இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம பெண்களாகிய நம்ம அவங்கள பள்ளிவாசலுக்கு விரைவாக அனுப்பணும்.
அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யார் பள்ளிவாசலுக்கு விரைவாக குளித்துவிட்டு நறுமணங்களை பூசிக்கொண்டு என்ன செய்கிறாங்க, பள்ளிவாசலுக்கு தொழுகும் நோக்கத்தோடு போகிறாங்களோ அந்த ஆண்களோட 10 நாள் சிறுபாவங்கள் மன்னிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க முதலாவதாக சென்று அவங்களுக்கு ஒட்டகத்தை கொடுத்த நன்மை, இரண்டாவதாக சென்ற மாடை கொடுத்த நன்மை, மூன்றாவதாக சென்ற ஆடு, அடுத்தடுத்து சென்ற கோழி, முட்டை, இது மாதிரி நன்மைகள் எழுதப்படுகிறது. அதாவது வெள்ளிக்கிழமை வந்துட்டாலே மலக்குமார்கள் பள்ளிவாசலில் ஒவ்வொரு வாயில், அதாவது வாசலில் நின்றும் யார் யார் வர்றா அவங்களோட பேரை என்ன செய்கிறாங்க, பதிவு செய்கிறாங்க. அஜர்த் வந்து பயான் சொல்ல ஆரம்பிச்சுட்டா, மிம்மர் படியில் ஏறிட்டா, அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த புத்தகத்தை மூடி வைத்து விட்டு அந்த மலக்குமார்களும் என்ன செய்கிறாங்க, பயான் கேட்க போயிடுறாங்க. அப்போ நம்ம ஒரு வருஷத்தில் ஒரு தடவை வசதியானவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வசதி இல்லாத மக்கள் ஆகிய என்ன செய்கிறாங்க, அவங்களால குர்பானி கொடுக்க முடியாது. அது குர்பானி கொடுக்குறதுங்கிறது பெரிய கஷ்டமான வேலையாக இருக்குது. அதுக்காண்டி கடன் வாங்கி நம்ம கொடுக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி ஈஸியாக இந்த மாதிரி அமல் செஞ்சிங்கன்னா நீங்கள் குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கிறப்ப நம்ம முதலாவதாக சென்று அந்த குர்பானி கொடுத்த நன்மையை பெறக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தையும் அந்த சந்தர்ப்பத்தையும் நம்ம மிஸ் பண்ணாமல் நம்ம பிள்ளைகளையும் நம்ம கணவரையும் இல்லை உடன் பிறந்தவங்க நம்ம தகப்பனார் இவங்களாம் அனுப்பக்கூடியவங்களாம் இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். ஏன்னா அவங்க யார் ஒரு நன்மை செய்ய ஏவுறாங்களோ அதே போன்று அவங்களுக்கும் கிடைக்கும்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்போ இந்த விஷயங்களை பெண்கள் நம்ம செய்யணும். நம்மளும் வீட்டு வேலைகளை சீக்கிரம் முடித்து விட்டு பக்கத்தில் பள்ளிவாசல் இருந்துச்சுன்னா பயானை கேட்கலாம். இல்லைன்னா நம்ம அதிக அதிகமாக குர்ஆன் ஓதுறது, திக்ரு பண்ணுறது, எல்லா விஷயத்தையும் நம்ம ஈடுபடலாம். வேலைகளை குறைத்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த 3 அமல்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்ய தவறக்கூடாது. ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து ஓதுவது, இரண்டாவது சூரா காஃப் ஓதுவது, மூன்றாவது அல்லாஹ்விடத்தில் துவா செய்து இம்மை மறுமைக்கும் சரி நம்ம பாவ மன்னிப்புக்காண்டி அதிக அதிகமாக துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இந்த அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்கிடுவானாக என்று அதிக அதிகமாக இந்த நேரத்தை நான் துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.